السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, புனிதமான இந்த ரமலான் முடிவடையக்கூடிய தருவாயிலே நாம் இருக்கிறோம். அதாவது அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்நாளில் எத்தனை ரமலான்களை எழுதி வைத்திருக்கிறான் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ரமலான்களில் ஒன்று நம்மை விட்டு கடந்து சென்று விடக்கூடிய இந்த தருவாயில் இருக்கிறோம். சூரத்துல் அஸ்ர் இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், குர்ஆனில் நூற்று பதினாலு சூறாக்களை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். மிக சிறிய ஒரு சூறா தான். இந்த சூறாவை சரியான முறையில் ஒருவன் விளங்கி தன்னை திருத்தி கொண்டான் என்று சொன்னால் இதுவே அவனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு போதுமானதாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹு தாலா காலத்தின் மீது நேரத்தின் மீது சத்தியம் செய்து மனிதர்கள் அத்துணை பேரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பொதுவாக அல்லாஹ் ஒரு விஷயத்தின் மீது சத்தியம் செய்கின்றான் என்று சொன்னால் அந்த பொருளினுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், எந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்ல வருகிறானோ அது நல்ல முறையில் நம்முடைய உள்ளத்திலே பதிய வேண்டும் அல்லது நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வான். இந்த இடத்தில் அல்லாஹ் காலத்தின் மீது நேரத்தின் மீது சத்தியம் செய்து மனிதர்கள் அத்துணை பேரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் இந்த வேலைகளை செய்பவர்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஒரு அறிஞர் பெருமகனார் சொல்கிறார்கள், இந்த சூறாவினுடைய சரியான விளக்கம் எனக்கு எப்பொழுது கிடைத்தது என்று சொன்னால், நான் ஒரு நேரத்தில் கடை வீதியில் அமர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் வெளியிலிருந்து ஒரு சப்தம் கேட்டது. யாரோ ஒருத்தர் ஒரு பொருளை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி விற்பனை செய்யக்கூடவர் கூடியவர் சொல்கிறார், இர்ஹமு அலாமன் யதூபு ரஅசு மாலி, யாருடைய முதலீடு கரைந்து கொண்டிருக்கிறதோ அவர் மீது நீங்களெல்லாம் இரக்கம் காட்டுங்கள் என்று கூச்சலிட்டு கொண்டே போகிறார். எனக்கு ஆச்சரியமாக ஆகிவிட்டது. ஏதேனும் பொருளை விற்பனை செய்வதாயிருந்தால் அந்த பொருளை சொல்லி விற்ப விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் வித்தியாசமாக யாருடைய முதலீடு கரைந்து கொண்டிருக்கிறதோ அவருக்கு நீங்களெல்லாம் இரக்கம் காட்டுங்கள் என்று கூவிக்கொண்டே செல்கிறாரே, அப்படி என்ன பொருளை விற்கிறார் என்று பார்ப்பதற்காக நான் வெளியே வந்தேன். அப்படி வெளியே வந்து பார்க்கும் பொழுது அவர் ஒரு தள்ளு வண்டியிலே ஐஸ் கட்டியை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் ஐஸ் கட்டி என்பது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜுகளில் கிடைக்கக்கூடியதல்ல. எங்கேயாவது பனிப்பிரதேசங்களிலிருந்து எடுத்து வருவார்கள். அது கரைவதற்கு முன்னாடி எவ்வளவு சீக்கிரமாக அது யாருக்கு தேவையோ அதை பயன்படுத்தி விடுவார்கள். அப்போ அவர் என்ன சொல்ல வருகிறார்? என்னுடைய முதலீடு கரைந்து கொண்டே இருக்கிறது. கரைந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த முதலீடை நான் எப்படியாவது லாபமாக ஆக்கிவிட வேண்டும். எனவே அவர் மக்களிடத்தில் சொல்கிறார், என் மீது இரக்கம் காட்டுங்கள், இதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லிக்கொண்டு போவதை பார்த்தேன். அப்பொழுதுதான் எனக்கு இந்த சூறாவினுடைய சரியான விளக்கமும் எனக்கு கிடைத்தது. நம்முடைய முதலீடு நம்முடைய நேரங்கள் தான், நம்முடைய காலம்தான், நம்முடைய வயது தான் நம்முடைய முதலீடு. இந்த முதலீடை நம்மால் தக்க வைத்து கொள்ள முடியாது. அது நம்மிடமிருந்து கரைந்து கொண்டே தான் இருக்கும். அந்த கரைந்து கொண்டிருக்கக்கூடிய முதலீடை நாம் எந்த விதமான பிரயோஜனப்படுத்தாவிட்டாலும் கரையத்தான் போகிறது, அதை பிரயோஜனப்படுத்தி விட்டாலும் கரையத்தான் போகிறது. எனவே நம்முடைய காலங்கள் நம்மை விட்டு செல்ல செல்ல நமக்கு நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர். காலத்தின் மீது சத்தியமாக மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கிறார்கள். ஆனால் யார் சரியான முறையில் தன் காலத்தை பயன்படுத்தி கொண்டார்களோ, தங்களுடைய வாழ்க்கையிலே இறை நம்பிக்கையுடன் ஈமானுடன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள், நல்ல காரியங்களை கொண்டு தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டவர்கள், அதே போன்று சத்தியத்தை ஒருத்தருக்கொருத்தர் எடுத்து வைத்தவர்கள், அந்த சத்திய பாதையில் வரக்கூடிய துன்பங்களை சகித்து கொண்டு பொறுமையுடன் வாழ்ந்தவர்கள், இந்த நான்கு காரியங்களில் ஈடுபட்டவர்களை தவிர ஈடுபடுபவர்களை தவிர மீதி அத்துணை பேரும் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று சொல்லி அல்லாஹ் காலத்தின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான். இந்த வசனம், இந்த சூரா, இந்த சம்பவத்தினால் எனக்கு நல்ல முறையில் விளங்கியது என்று சொல்கிறார்கள். காலம்தான் நம்முடைய முதலீடு, நம்முடைய வாழ்நாள் தான் நம்முடைய முதலீடு. இது எவ்வளவு முதலீடு இருக்கிறது என்று நமக்கு தெரியாது. நம்மிடமிருந்து அது போய்க்கொண்டே இருக்கிறது. வருட வருடம் ரமலானும் கழிந்து கொண்டே இருக்கிறது, நேரமும் சென்று கொண்டே இருக்கிறது. செல்லக்கூடிய நேரத்தை நம்மால் நிச்சயமாக தடுத்து வைக்க முடியாது.
இன்றைக்கு உலகத்தில் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், நாங்கள் டைம் பாஸ் பண்ணுகிறோம், பொழுதுபோக்குகிறோம் என்று சொல்கிறார்கள். நாம் அதை ஒன்றும் போக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது போய்கொண்டிருக்கக்கூடிய ஒன்றுதான். அந்த போய்கொண்டிருக்கக்கூடிய பொழுதை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது நம்முடைய கையிலே இருக்கிறது. வாழ்க்கை என்பது ஒரு சந்தர்ப்பம், இது ஒரு வாய்ப்பு. இந்த சந்தர்ப்பம் என்று முடியும் என்று யாருக்கும் தெரியாது. எந்த நேரத்திலும் இந்த சந்தர்ப்பம் முடிந்து விடலாம். முடிவதற்கு முன்னால் அடுத்த வாழ்க்கைக்காக, நிரந்தரமான வாழ்க்கைக்காக யார் சரியான முறையில் தயாரிப்பு செய்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள் என்பதை குர்ஆனுடைய இந்த வசனம் சொல்லுகிறது. இந்த ரமலானில் இந்த சிந்தனையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ரமலான் நம்மை விட்டு கழிந்து விட்டது. இதை நாம் எப்படி கழித்திருக்கிறோம்? இது நமக்கு லாபகரமாக போயிருக்கிறதா, அல்லது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நஷ்டத்தில் நாம் கழித்து விட்டோமா என்ற அந்த கவலையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ரமலானிலே நாம் செய்த அமல்கள் எல்லாம், இந்த அமல்கள் நம் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக, நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்குரிய ஒரு வழியாக இந்த ரமலானை நாம் ஆக்கிக்கொள்ள வேண்டும். நாம் இன்று வரைக்கும் இந்த ரமலானுடைய காலத்திலே எவ்வளவு மகத்தான காலங்களை அடைந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய ஒரு பெரிய ஒரு கிருபைதான் நமக்கு அமல் செய்வதற்குரிய பாக்கியத்தை தந்தான். தொழுதோம், ஒரு சந்தோஷமான ஒரு சூழல், குர்ஆனுடைய வசனங்களை கேட்டோம், நோன்பு நோற்றோம், எல்லோரும் ஒன்று கூடி நோன்பு பிடித்தோம், நோன்பு திறந்தோம். இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய பாக்கியங்கள். இந்த பாக்கியங்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது. இந்த அமல்களை இன்று நாம் செய்ததை போன்று இந்த அமல்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி இந்த ரமலானுடைய காலத்திலே தொழுகைக்கு ஜமாத்தோடு நாம் வந்து கொண்டிருந்தோமோ, எல்லா காலங்களிலும் ஜமாஅத்தினுடைய தொழுகையை நாம் தவறவிடக்கூடாது. அதே போன்று சுன்னத்தான தொழுகைகள், சுன்னத்தான நோன்புகள், குறிப்பாக குர்ஆன் ஓதுவதை நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ரமலானில் எவ்வளவு இனிமையான முறையில் குர்ஆனை கேட்டோம், நம்முடைய மனதிற்கெல்லாம் சந்தோஷத்தை ஏற்படுத்தப்பட்டது. இந்த குர்ஆனுடைய தொடர்பை நாம் தினமும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போன்று இறுதியாக ரமலானிலே குர்ஆனுடைய ஹாஃபிதுகள் ஓதக்கூடிய அந்த ஹாஃபிதுகளுடைய ஓதுவதை நாம் கேட்டோம், எவ்வளவு சந்தோஷமடைந்தோம். அல்லாஹ் இந்த ஹாஃபிதுகளுக்கு மிகப்பெரிய மரியாதையையும் கண்ணியத்தையும் வைத்திருக்கிறான். இவ்வுலகத்திலும் வைத்திருக்கிறான், மறுமையிலும் வைத்திருக்கிறான். இவ்வுலகத்தில் ஏதோ சின்ன சின்ன கண்ணியங்களை நாம் பார்க்கிறோம், மரியாதையோடு அவர்களை பார்க்கிறோம். ஆனால் உண்மையான கண்ணியம் நாளை மறுமையில் தான் தெரியும். எனவே நாம் நம்முடைய உள்ளத்திலே ஒரு ஆசை வைக்க வேண்டும். என்னுடைய குடும்பத்திலும் ஏதேனும் ஒருவரையாவது குறைந்தபட்சம் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒருவரை நான் உருவாக்குவேன், என் பிள்ளைகள் என் பேரப்பிள்ளைகள் என்று யாராவது ஒருவரை குர்ஆனை மனனம் செய்யக்கூடியவரை நான் உருவாக்குவேன் என்ற ஒரு சிந்தனையையும் இந்த நல்ல நேரத்திலே நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம் செய்த எல்லா அமல்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய நோன்பை பரிபூர்ணமான முறையிலே அதற்குரிய கூலியை அல்லாஹ் தருவானாக. நாம் செய்த அமல்களில் மன தூய்மை என்ற இஹ்லாஸை அல்லாஹ் தருவானாக. நீண்ட காலம் இந்த ரமலானை அடைந்து இஹ்லாஸான முறையில் அல்லாஹுக்காக அமல் செய்யக்கூடியவர்களாக நம் யாவரையும் எல்லாம் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஆக்கியருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.